ஹாய் காய்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நானா செஞ்ச ஒரு தோசை கரண்டி தான் பார்க்க போகிறோம். இதை பார்க்க தோசை கரண்டி மாதிரி தான் இருக்குது, அதனால தான் அந்த தோசை கரண்டிங்க. இது வந்து எப்படி செஞ்சேன்னா, கதவுக்கெல்லாம் எக்ஸ்ட்ரா பீசஸ் இருக்கும்ல, அதை வச்சு தான் காய்ஸ் நான் செஞ்சேன். இந்த கதவுக்கு எக்ஸ்ட்ரா பீஸ் இருக்கும்ல, அதை எடுத்துக்கணும். அதை வந்து அவங்க அறுத்து வச்சுருப்பாங்க. அதில் வந்து சின்ன பீஸை எடுத்து இங்கே வந்து பிளேடு பிளேடு வச்சு இப்படி சீச்சிட்டேன். இது ரெண்டு பக்கெட்டும் இப்படி சீச்சிட்டு தோசை கரண்டிக்கு எல்லாத்துக்கும் நடுவில் ஒரு ஓட்டை இருக்கும், அதனால நம்மளும் தோசை கரண்டிக்கு நடுவில் ஓட்டை இருக்கணும்னு போட்டுட்டேன். அப்புறம் இதில் வந்து தோசை எடுக்கணும்ல, அதனால் இங்கே பாருங்கள் முனி மாதிரி செஞ்சு வச்சுருக்கேன். இதான் காய்ஸ் நான் செஞ்ச தோசை கரண்டி. காய்ஸ், இந்த ஓட்டை எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஏதாச்சும் நூல், மீன் பிடிக்கிற நூல் இருக்கும், அதை அப்படி உள்ளே விட்டுட்டு அதை வந்து எதுலையாச்சும் கோர்த்து போட்டிருக்கிறதுக்கு தான் அந்த ஓட்டை. சரி காய்ஸ், இதோட இந்த வீடியோ முடிஞ்சிருச்சு. பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.